அடுத்த செய்தியாக ஜம்மு காஷ்மீர் சுதந்திர முன்னணி அப்படிங்கக்கூடிய அமைப்பினுடைய தலைவர் யாசின் மாலிக் பயங்கரவாதிகளுக்கு வாரி வாரி நிதி உதவி வழங்கினார் இந்தியாவில் பிரச்சனை ஏற்படுத்துவதற்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது வழக்கு பதியப்பட்டு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் இருக்காரு. இப்போ NIA வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவருக்கு வந்து தூக்கு தண்டனையே விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனு உச்ச நீதிமன்றத்தில் போட்டிருக்கு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் சொன்னக்கூடிய அந்த JKLF Jammu Kashmir liberation front, அதனுடைய தலைவர் யாசின் மாலிக் ஒரு பல முஜாஹிதீன் அமைப்புகளுக்கெல்லாம் எப்படி ஃபண்டு பண்ணுறாரு அப்படிங்கிறது. அதை விட என்னென்னா முக்கியமான அவர் மீதான வழக்கு என்னென்னா 1990ல் ஒரு விமானப்படை அந்த இதை சேர்ந்தவர், பிறகு அவரோடு சேர்ந்த ஒரு 4 பேரை வந்து கிட்டத்தட்ட 26 பேர் அந்த பயணம் செய்து கொண்டிருக்கும்போது ராவல்பூருங்கிற ஒரு இடத்துல வந்து இவங்க துப்பாக்கியால் சுடுறாங்க. அதில் 4 பேர் இறந்து போகிறாங்க. நான் சொன்ன அந்த விமானப்படை அதிகாரி அவரோடு சேர்ந்த 4 பேர் இறந்து போகிறாங்க. அந்த வழக்கும் சேர்த்து தான் இப்பொழுது அவர் மீது தடா இருக்குது, ஜெயிலில் இருக்காரு. இது குறித்து அவர் வழக்கு நடக்கிறது, விசாரணை நடக்கிறது, அவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. என்னைய என்ன சொல்லுன்னா, இவ்வளவு ஈனியஸ் கிரைம் பண்ண ஒரு ஆளை, அதுவும் இந்திய பாதுகாப்பு படையை சேர்ந்த ஒரு ஆளை கொன்னவங்களுக்கு ஆயுள் தண்டனைங்கிறது ஏதோ ஆத்திரத்துல யாராவது வெட்டிவிட்டாங்கன்னா ஆயுள் தண்டனை இங்கே விதிக்கிறாங்கல்ல. கொலை வழக்கு எவ்வளோ இருக்குல்ல, ஏதோ ஒரு கோபத்துல எடுத்து கல்லை விட்டு அடிச்சிருக்கான், பொட்டுன்னு செத்து போயிடுறான், அவனுக்கு
பண்ணிடுறான். அதன் பிறகு உணர்ந்து திருந்துவதற்கு அதெல்லாம் வாய்ப்பு இருக்கு சிலருக்கு,
இருக்கு அப்படின்னு. இது வந்து தெரிஞ்சே அதுவும் AK-47 பண்ற உயர் ரக துப்பாக்கியில எடுத்துட்டு போய் இந்தியாவுடைய பாதுகாப்பு படையில இருக்கக்கூடிய விமானப்படையில இருக்கக்கூடிய அதிகாரிகளை சொல்றான்னா இது வந்து ஈனியஸ் கிரைம். இதுக்கு வந்து எல்லாருடைய rarest of the rare case அப்படிம்பாங்கல்ல, அந்த அடிப்படையில இவருக்கு வந்து நீங்க தூக்கு தண்டனை கொடுக்கணும், ரொம்ப கூலா ஆயுள் தண்டனைங்கிறத எங்களால ஏத்துக்க முடியல அப்படிங்கிறப்ப நீங்க அதற்கான ஆதாரங்களை எல்லாம் இவர் எப்படி எல்லாம் ஃபண்டிங் பண்ணியிருக்காரு அதெல்லாம் இது பண்ணுங்க அப்படின்னதான்.
கொடுக்கணும்.
இந்த வழக்கு நடந்த உடனே என்னைய எப்படி சொன்ன உடனே அவர் தரப்பிலிருந்து உடனே இது பண்றாங்க. 85 பேஜுக்கு அவர் அபிடவிட் போடுறாரு. நான் ஒவ்வொரு முறையும் அரசியல் நடக்கும் பொழுது அதனுடைய பலிகடாகி விடுகிறேன். காங்கிரஸ் ஆட்சி இருந்தது, இப்போ பாஜக, இவங்க 2 பேருக்குள்ளார இருக்கக்கூடிய விஷயத்துல என்னை பலிகடா ஆக்குறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு 85 பேஜுக்கு அது எல்லாம் ஃபுல்லா அரசியல் இந்த இதெல்லாம். யாசின் மாலிக் யாருன்னு உங்களுக்கு தெரியும், கடலூர்ல நம்ம சீமான் அழைச்சிட்டு வந்து பேசினார்ல, நான் அவரும் ஒரு போராளின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு வந்து பேசினாரு. அப்படிப்பட்ட ஆளு. ஏன்னா சீமானையும் நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இதை சொல்ல வேண்டியதா இருக்குது. என்னைய இப்படி சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்றாரு, 85 பேஜுக்கு. இப்ப நம்ம இதுல என்ன கவனிக்கணும்னா, ஏன் 85 பேஜுக்கு இவர் நீட்டி முளைக்கி இப்படி ஒரு அபிடவிட் போட்டிருக்காருன்னா, யூபிஏ அரசாங்கம் இருக்கும் பொழுது ஜம்மு காஷ்மீர்ல பல பிரிவினைவாத கோஷ்டியெல்லாம் இருந்தது. பாகிஸ்தானோடு இவங்களுக்கு நேரடி தொடர்புலேயே இருந்தது. அங்க பாகிஸ்தான் டெரரிஸ்ட் குரூப்பு மாநாடு நடத்தினாங்கன்னா இங்க இருக்கிறவங்க அரியத் மாநாடா இருக்கட்டும், இந்த யாசின் மாலிக், JKLF இவங்கெல்லாம் போய் அதில் கலந்துட்டு வருவாங்க. நம்ம ஜம்மு காஷ்மீர்ல இப்படி எல்லாம் கொண்டு வைக்கணும், இந்த இதெல்லாம் ப்ரோக்ராம் நடத்தாம நம்ம பார்த்துக்கணும், இந்திய ராணுவம் இந்த இடத்துல எந்தெந்த இடத்து போஸ்ட்ல இருக்குதோ அங்கேருந்து அவங்கள அங்கேருந்து அப்புறப்படுத்துறதுக்கு எந்த மாதிரியான பயங்கரவாத செயல்லாம் செய்யறதுக்கு அவங்க திட்டம் போட்டு கொடுப்பாங்க காஷ்மீர் பயங்கரவாதிகள். அதை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய லெவல்ல இந்த அமைப்புகள்லாம் இருந்துகிட்டு இருந்தது. இந்த 370 நீக்கத்துக்கு பிறகுதான் அந்த ஐயாவை வந்து தூக்கி வச்சு பம்ப் அடிச்சது. என்ன நடுப்புற ஜாமீன்ல வந்திருந்தாரு, திரும்ப தடால தூக்கி உள்ள போட்டாங்க. அப்பொழுதுதான் இப்ப NIA இந்த டிமாண்டை வச்சிருக்குது, இவருக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும்னு. இந்த இன்டர்லாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஜம்மு காஷ்மீர் பயங்கரவாதிகளோடு பேச்சுவார்த்தை அப்பொழுது நடந்துச்சு. இப்ப இருக்கிற மோடி சர்க்கார் என்ன பண்ணுதுன்னா, ஜம்மு காஷ்மீர் மட்டும் இல்ல, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பயங்கரவாத அமைப்புகளுடைய கேம்ப்லயே இப்ப வந்து ஆபரேஷன் சிந்தூர்ல 9 இடத்த போட்டு துவம்சம் பண்ணாங்க. நாங்க உள்ளே பூந்து அங்க அடிக்கிறோம், ஒன்ன எதுக்குடான்னு பார்த்தா 370 நீக்கும் பொழுதே என்ன ஓமர் அப்துல்லாவும்
அவர் பையன் உள்ள
ஃபரூக் அப்துல்லா தான் உள்ள இருந்தாங்க. முன்னாள் முதல்வர் அந்த அம்மா உள்பட உள்ளதான் வச்சிருந்தாரு.
மெஹபூபா.
அரியாத்து அவர் ஃபுல்லா வீட்டிலேயே இருந்தார், வீட்டு காவல்லையே வச்சிருந்தாங்கிறதெல்லாம் பாக்குறோம். அப்படி இருக்கும் பொழுது இவங்களெல்லாம் எப்படி டீல் பண்ணணும்னு மோடி கவர்மெண்ட்டுக்கு தெரியும். ஆனா அப்பொழுது யூபிஏ சர்க்கார்ல இவங்க தான் வந்து பேச்சுவார்த்தைக்கு, அதாவது பயங்கரவாத அமைப்புகளோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கே ஐயா தான் புரோக்கர். அதனால இவரை வந்து அந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் இவரை வந்து ஒரு பெரிய பொலிட்டிக்கல் லீடர் மாதிரியும், இவர் சமாதானத்தை விரும்பக்கூடிய, ஆனா ஒரு போராளி, ஆனால் இவர் சமாதானத்தை விரும்பக்கூடியவர், இவர் வந்து ஒரு புரட்சி போராளி, ஆயுதம் ஏந்தக்கூடியவர்லாம் கிடையாதுங்கிறது மாதிரி அவரோடு மன்மோகன் சிங் வந்து கை குலுக்கிட்டு இருக்கிற போட்டோ இந்த விஷயம்லாம் பாக்குறோம்.
நம்ம வீடியோ
ஆனா இப்போ வந்து இந்த ஆளு வந்து 1ஆம் நம்பர் பயங்கரவாதி, இவர் வந்து நம்மளுடைய இராணுவத்தை குறிப்பாக விமானப்படை அதிகாரியை கொன்னு இருக்கிறான், அதனால இவனுக்கு தூக்கு தண்டனையை வாங்கி கொடுக்கணும்னு NIA சொல்லியிருக்குது. இது மிக சரியானது. இப்ப நீதிமன்றம் அவகாசம் கொடுத்திருக்கிறது. NIA நம்மளுடைய கோரிக்கை என்னன்னா, NIA full terrorist network எப்படியெல்லாம் ஃபண்டிங் நடந்தது, இவருக்கு எங்கெல்லாம் தொடர்பு இருந்தது, இவர்கிட்ட பயிற்சி பெற்றவர்கள் தமிழகம் முழுக்க, தமிழகத்துல இருந்தாலும் கூட யாரெல்லாம் இவரோட லிங்க்ல இருந்தாங்க, அவங்க அந்த அமைப்புகள் இங்க எப்படியெல்லாம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, இந்த முழு நெட்வொர்க்கையும் கண்டறிந்து அவங்க இதெல்லாம் நெட்வொர்க் மேப்பிங் பண்ணி வச்சிருப்பாங்க. அதையெல்லாம் அவங்க ஆதாரத்தோடு கோர்ட்ல சப்மிட் பண்ணி அந்த ஆளுக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுங்கிறது ஒரு பக்கம் மட்டும் இல்லாமல் அவர் யாருக்கெல்லாம் ஃபண்ட் பண்ணியிருக்காரு, யாரோட பயிற்சி யாருக்கெல்லாம் கொடுத்திருக்காரு, அவரோடு தொடர்பிலே இருந்த அமைப்புகள்லாம் என்னென்ன, அது பொலிட்டிக்கல் இதுல தளத்துல இருக்கிற இருக்கும், பயங்கரவாத அடிப்படைவாத அமைப்பாக இருக்கலாம், எல்லாத்தையும் அதன் அடிப்படையில இன்னும் அடுத்த விசாரணையும் NIA செய்யணும் அப்படிங்கிறதா நம்முடைய பார்வை.
விசாரணை.